இந்த ராஜமாதங்கி தேவி தான், இந்த ராஜசியாமலா தான் பாஸ்கராய பெருமானுடைய தோளிலே இருந்து லலிதா சகஸ்ரநாமத்துடைய. அப்போ இந்த பண்டிதர்கள்லாம் கேட்குறான், நீ ஏன் காலை மடக்காமல் உட்காந்துருக்க அப்படின்னு கேட்ட உடனே, தவறாக நினைக்காதீங்க, உங்கள் கையில் இருக்கிற தண்டத்தை எடுத்து அப்படி வைங்கோ அப்படின்னு சொன்னாராம். அந்த பண்டிதர்கள் அந்த தண்டத்தை அங்கே வச்ச உடனே பாஸ்கராய பெருமான் கீழே இறங்கி கையெடுத்து வணங்கின உடனே அந்த தண்டம் மகான்னா மிகப்பெரியன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், மகான்னா 9ன்னு எடுத்துக்கலாம். ரெண்டு விதமான அர்த்தம் மகான்றதுக்கு. அப்போது மகா குண்டலினே சொல்லுது. அப்போ அந்த குண்டலி எப்படி எழும்போம் அப்படின்னு பார்க்கும் போதுன்னா, மறுநாள் காலையில் போனார், பாட்ஷானுடைய அரண்மனை வாசலை போய் நிற்கிறான். அவன் வெளியே நின்று, ஐயா நீங்கள் போங்கன்றான். கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லார். மாதங்கி என்கின்ற சரஸ்வதி தேவி கூப்பிட்றாரு, அம்மா உள்ளே போனால் எனக்கு ஆசனம் இல்லையா, நான் என்ன பண்ணட்டும்? அப்போ மாதங்கி சொன்னாலா,
அமோகம் நற்பவி சேனல் நேயர்களுக்கு ஆத்ம நமஸ்காரம். எங்கும் அமோகம் பெருகட்டும். இன்றைக்கு நாம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கின்ற திருப்பாச்சூர் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தேவஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய லலிதாம்பிகையின் கோவிலில் இருக்கிறோம். இந்த ஆலயத்தை ஸ்தாபகம் செய்து நடத்தி வரும் வாராகி ஸ்ரீ கணேச சர்மா அவர்களுடன் இன்று நாம் உரையாட இருக்கிறோம். இந்த கோவில் மிகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று என்பதை நான் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இங்கு மந்திர ரூபிணியாக இருக்கக்கூடிய ராஜமாதங்கியும் வாராகியும் அதனுடன் சேர்ந்து மகா பராபட்டாரிகா என்று சொல்லக்கூடிய லலிதாம்பிகையும் அமைந்து, அத்துடன் பிரத்யங்கரா தேவியும் அமைந்து இங்கே எல்லோருக்கும் வழிகாட்டி அருள் பொழிந்து செல்வ வளத்தை எல்லாம் அருளி கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு வரக்கூடியவர்கள் அனைவருமே பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியத்தினால் மட்டுமே இந்த கோவிலில் அவர்களது பாதங்கள் பட முடியும். அம்பாள் அழைத்தால் மட்டுமே இங்கு வர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. குருஜி அவர்கள் தன்னுடைய இத்தனை ஆண்டு காலமாக அவர் சேகரித்து வைத்திருக்கின்ற, அவர் அனுபவத்தில் கண்ட, அவர் தினமும் உருப்போட்டு கொண்டிருக்கின்ற அவரே லலிதாம்பிகையாக அவரே உருவாகி இருக்கிறார் இங்கே என்றுதான் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அவருடைய அத்தனை ஞானமும் நமக்கு அள்ளி வழங்குகிறார். தங்கு தடையின்றி ஒரு அருவியை போன்ற பொழிதலாக மிக அற்புதமாக நேயர்களுக்கெல்லாம் வாரி வழங்க இருக்கிறார். இதை அனைவரும் கேட்டு மகிழுங்கள். இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். இங்கே திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த திருப்பணிக்காக தங்களால் இயன்ற பொருளுதவியை கட்டாயமாக செய்யுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் கேட்டுக்கொண்டிருந்தாலே sri Vidya என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரகசியத்தினுடைய தாத்பரியத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக sri Vidya உபாசகிகள் 1000 பேருக்கு மேல் இருக்கிறார்கள், பல்லாயிரம் பேர் இருக்கிறார்கள், லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்றாலும் கூட இந்த ரகசியத்தை, இந்த ரகசியத்தின் தாத்பரியத்தை, அதற்கான அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய திரு வாராகி சித்தர் அவர்களிடமிருந்து நாம் கேட்டுக்கொள்ளும் பொழுது நமது ஞான கண்கள் திறந்து அம்பிகையின் பரிபூர்ணமான அருள் நமக்கு கிட்டும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அமோகம் அமோகம் அமோகம். Narbhavee Narbhavee Narbhavee.
வந்தே குருபதத்வந்தம் அவாங்மனுஜகோச்சரம் ரக்தசுக்லபிரபா மிஸ்ரம் அதர்க்யம் திரபுரமகா சதாசிவா சமாரம்பம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம். அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தஸ்ஸிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சத்குரு மகாராஜி சொர்க்கஸ்ரீ திருக்கோலக்கா ஸ்ரீராமநாத ஈசான சிவானந்தநாதா ஸ்ரீபாதுகாம் பூஜையாமி நமஹ. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியோம் பராபரமே தாயுமானவர் சொன்னார். இந்த பாரத தேசத்தில் பிறப்பதே மிகப்பெரிய பாக்கியம். பாரத தேசத்திலும் தட்சிண பாகத்திலே இருக்கக்கூடிய தமிழகத்திலே பிறப்பது அதைவிட பெரும் பாக்கியம். காரணம், சித்தாதி புருஷர்கள் அவதரித்த பூமி தமிழகம், 12 ஆழ்வார்கள் அவதரித்த பூமி தமிழகம், சிவனடியார் நால்வர் அவதரித்த பூமி தமிழகம், ஆழ்வார்கள் அவதரித்த பூமி தமிழகம். இப்படி பல பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் மாதர் குலத்தில் பிறந்து இன்றைக்கு அம்பாளினுடைய பெருமையை உலகம் முழுவதும் சென்று வெள்ளம் என்ற ஒரு எண்ணத்தோடு செயலாற்றி கொடுக்கின்ற அம்மையார் தாரா அவர்களை வாழ்த்தி, தீர்க்க ஆயுளோடு இருக்க வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் வாழ்த்தி, sri Vidya என்னவென்றால் அதை பற்றி ஓரிரு கருத்துக்களை கூறலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். sri Vidya அப்படின்னு சொன்னாவே ஷண்மதங்களை உள்ளடக்கியது. ஷண்மதம் என்றால் என்ன? கணபதியை பற்றி பிரதானமாக பேசுகின்ற போது காணபத்தியம், முருகனை பற்றி பிரதானமாக பேசுகின்ற போது கௌமாரம், சூரியனை பற்றி பிரதானமாக பேசும்போது சௌரம், நாராயணனை பற்றி பிரதானமாக பேசும்போது வைணவம், எம்பெருமான் சிவனை பற்றி பேசுகின்ற போது சைவம், அம்பாளை பற்றி பேசுகின்ற போது சாக்தம். அந்த சாக்தம் என்றால் புவனேஸ்வரிக்கு உரியது. ஆக அது லலிதாவுக்கு உரியது அல்ல. சாக்தம் என்றால் புவனேஸ்வரி மாதா. இந்த 6 மதங்களையும் உள்ளடக்கியது ஷண்மத ஸ்தாபனம் என்று ஆதிசங்கர பகவானுக்கு ஒரு நாமம் உண்டு. இந்த ஷண்மதங்களும் உள்ளடக்கியது தான் sri Vidya. அந்த காலத்திலே பார்த்தீர்கள் என்றால் காணபத்தியத்தில் இருக்கிறவர்கள் வைணவரை வணங்க மாட்டாங்க, வைணவர்கள் சைவத்தை வணங்க மாட்டாங்க.
சௌரத்தில் இருக்கிறவங்க சக்தியை வணங்க மாட்டாங்க. இப்படி பல பேதங்கள் இந்த 6 மதங்களிலே இருந்தது. இந்த பேதங்களை தகர்த்து எறிந்து எல்லோரும் எல்லோரையும் சேவிக்க வேண்டும், அதற்கான புண்ணிய பலனை எல்லோரும் பெற வேண்டும் என்ற ஒரு அருள் எண்ணத்தோடு தன்னுடைய குருநாதருடைய ஆனந்த ஆணையோடு ஸ்ரீ சங்கர பகவத்பாதார் உருவாக்கியதுதான் ஷண்மத ஸ்தாபனம். அப்போ sri Vidya அவர் உருவாக்கினாரா? இல்லை, sri Vidya அவருக்கு முன்னாடியே இருந்தது. ஆதிசங்கரர் உருவாக்கியது அல்ல sri Vidya. ஏனென்றால் ஸ்ரீவித்யாவுக்கு ஆணித்தரமான நூல்கள் அத்தனை இருந்தாலும், எத்தனையோ கோடிகள் இருந்தாலும், ஆணித்தரமாக நாம் சொல்வது பரசுராம கல்பசூத்திரம். அப்போ ஆதிசங்கர பகவானுடைய பரசுராமர் 10 அவதாரத்தில் ஒரு அவதாரமாக இருக்கார். அவர் தான் இந்த ஸ்ரீவித்யாவுடைய பூஜை பததிகளை கொடுத்தவர். அப்போது பூஜை எப்படி செய்ய வேண்டும், யாகம் எப்படி செய்ய வேண்டும், அம்பாளை எப்படி ஆவாகனம் பண்ணணும், அம்பாளுக்கு எப்படி உபச்சாரம் பண்ணணும், இதையெல்லாம் கொடுப்பது பரசுராம கல்பசூத்திரம். பிறகு பல நூல்கள் வந்து சௌபாகிய சாகரம் வந்து, ஸ்ரீ லலிதா மகோத்சவம் வந்தது, பரிவசியா ரகசியம் வந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய அச்சரங்களுக்கு ரகசியத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு பல நூல்கள், திவ்யமான நூல்கள். அதெல்லாம் புத்தகம்னே சொல்லக்கூடாது, திவ்யமான கிரந்தங்கள் அது, திவ்யமான புண்ணிய ஏடுகள் அது. நம்ம கண்ணில் பார்த்தாலே புண்ணியம். அதெல்லாம் நாங்கள் எங்களை போன்றவர்கள், எங்களுடைய குருநாதர் சொல்லுவார், இதெல்லாம் நீங்கள் காதால் கேட்டாலே புண்ணியண்டான்வார். அப்போ காதால் கேட்கறதுக்கே ஸ்ரீவித்யாவுடைய பெருமை காதால் கேட்பதற்கே ஒரு புண்ணியம் இருக்க வேண்டும். அதனால காது உள்ளவன்லாம் அதை கேட்கணும். என்னுடைய குருநாதர் திருக்கோலக்கா ராமநாத சிவாச்சாரியார் அடிக்கடி சொல்லுவதே, sri Vidya என்று நீ உச்சரித்த மாத்திரே அம்பாள் சந்தோஷப்படுவான்னு சொல்லுவார். சந்துஷ்டா என்று ஒரு நாமம் உண்டு லலிதா சஹஸ்ரநாமம். ஆகையால் சந்தோஷப்படக்கூடியவன். யார் என்ன கொடுக்குறாங்களோ, காளிதாசன் கூழ கொடுத்தான், கூழுதான் அவன் நைவேத்தியமாக கொடுத்தான். அவனுக்கு மந்திரம் தெரியாது, தந்திரம் தெரியாது, வித்யா தெரியாது, எதுவும் தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அவனுக்கு தெரியும், காளி என்னுடைய மாதா. அவன் காளி அவனுக்கு அந்த வித்யாராணி கிட்ட அவன் போகும்போது கூட இந்த ஆடை நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு ஆடு மேய்க்கிறவளா நினச்சி அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு இவன் போகிறான், அவள் ஆடை பார்த்துக்கிட்டான். ஆகையினாலே அம்பாள் தன்னை முழுமையாக சரணாகதி என்று அடைந்தவர்களிடத்திலே அவள் தாயாக இருந்து அவளை ஏற்றுக்கொள்கின்றாள். அவர்கள் என்ன கூறினாலும் ஏற்றுக்கொள்கின்றாள். இதற்கு உதாரணம் அபிராமி பட்டர். அமாவாசையை பௌர்ணமி என்று அவர் கூறிவிட்டார். அவன் இப்பெல்லாம் வந்து நாம் அது மாதிரி ஒரு சோதனை வைத்தால் யாருமே அம்பாளை வணங்க மாட்டோம், என்னோடு சேர்த்து எல்லாரும் சொல்கிறோம். ஏண்டான்னா 4 பக்கம் 4 யானை, நடுவில் ஒரு ஈயப்பலகை, ஈயப்பலகை வந்து 4 பக்கம் அந்த 4 யானை பிடிச்சிட்டு இருக்கோம், கீழே வந்து நெருப்பு, அது மேலே இவரை நிற்க வச்சு, அபிராமி பட்டரை நிற்க வச்சு, ஏன் ஈயப்பலகை வச்சாங்க? சீக்கிரமாக உருகக்கூடிய ஒரு தன்மையோட ஒரு உலோகம். ஆகையினால் அது உருக உருக இவர் மேலே இருந்து அந்த பாட்டை பாடினா அந்தாதி, அதுவும் எங்கே விட்டுறாரோ அங்கே தொடங்கணும். அப்படிப்பட்ட அந்தாதி பாடுகின்ற போது எல்லாரும் என்ன மணியே மணியின் ஒளியே அந்த பாடல் பாடும்போது தான் வந்தார். இல்லை, அவர் அந்த பாடலை பாடும்போது அம்பாள் நேரம் பிரத்யட்சமாக வர, பிரத்யட்சமாக வந்து தன்னுடைய தோடை கட்டி வெளியே போடுறா. தோடு வந்து பௌர்ணமியாக ஜொலித்தது. இது ஒரு லைன் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன்டான்னா, தன்னுடைய அடியார் தன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பவன், தன்னுடைய பஞ்சதசாட்சரி மந்திரத்தை சதா சர்வகாலம் பூஜித்துக் கொண்டிருப்பவன், எழுந்தாலும் அம்பாள் உட்கார்ந்தாலும் அம்பாள் என்று வாழ்ந்து கொண்டிருந்தவன், தவறாக அவனுடைய வார்த்தை வந்துவிட்டது. அந்த தவறாக வந்த வார்த்தையை கூட நிஜமாக்கியவள். அதை கூட உண்மை, அதாவது இயற்கைக்கு மாறானது. அமாவாசையை பௌர்ணமியாக அம்பாள் செய்து காட்டினாங்க. ஏன் நமக்கு செஞ்சு காட்ட மாட்டான்? திடமான நம்பிக்கை தேவை. அதெல்லாம் அங்கே வேற ஒன்றுமே கிடையாது. திடமான நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. கிஞ்சித்துன்னு சொல்றாங்க. ஒரு அணு அளவாவது நீ சந்தேகத்தில் இருக்கக்கூடாது, வெளியே வா. அம்பாலே முன்னால வந்துட்டான். அப்போ எப்படிங்க அந்த வார்த்தை சிரிச்சாச்சு? வசன்யாதி வாக்தேவதா ரிஷிகி அஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திர மாலா மகாமந்திரஸ்ய. எல்லாருமே சொல்றாங்க அஸ்ய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திர மந்திரஸ்ய. இல்லைங்க, கொஞ்சம் அந்த புத்தகத்தை நல்லா ஊர்ந்து பாருங்க. மாலா மகாமந்திரஸ்யன்னு இருக்கும். இந்த மந்திரங்கள் பல விதமான உண்டு. இந்த மந்திரங்கள் பல விதத்தில் இருக்கும்போது மாலா மந்திரம் என்பது மிக மிக சிறப்பு மிக்க மந்திரம். மூல மந்திரம் அதிகமாக ஜபித்த பிறகுதான் மாலா மந்திரத்தை சொல்லணுன்றது விதி. அப்போ மாலா மந்திரம் நீ சொல்றதுக்கு முன்னாடி மூல மந்திரத்தையே பஞ்சதசியோ இல்லை சௌபாக்கிய பஞ்சதசியோ அல்லது மகா சோடசியோ அல்லது லகு சோடசியோ எதையோ ஒரு மந்திரத்தை நீ பல லட்சம் ஜபித்த பிறகு லலிதா சஹஸ்ரநாமம் சொன்னால் பூரணமான பலன் கிடைக்கும். தசம பாகம் அப்படின்ட்டு ஸ்ரீவித்யால அல்லது சிவதீட்சையில் எல்லா இடத்துலையும் அது உண்டு. எவ்வளோ மந்திரம் ஜபிக்கிறோமோ அந்த மந்திரத்தில் வந்து 10ல் ஒரு பாகம் யாகம் பண்ணணும். அடுத்ததா அதை 10ல் ஒரு பாகம் தர்ப்பணம் பண்ணணும். அதுக்கு அடுத்ததா அதில் 10ல் ஒரு பாகம் ஸ்மார்ஜனம் பண்ணணும். அப்போ தசம பாகம். உதாரணத்துக்கு ஒருத்தர் 1 லட்சம் மந்திரங்கள் ஜபிச்சிருக்கார் மூல மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அதில் 10,000 முறை யாகம் பண்ணணும். அப்போ 10,000 ஆவர்த்தி ஒரே நேரத்தில் ஒருத்தரே பண்ணுறதா இருந்தால் எப்படி இருந்தாலும் ஒரு 3 மாதம் ஆகும், இல்லை 1 மாதம் ஆகும். 4 பேரை உட்கார வச்சு பண்ண முடியும்னா ஒரு வாரத்தில் இல்லை ஒரு 3 நாளில் முடிச்சிடலாம். என்னென்னா ஒரு ஆள் நான் 2500 மந்திரங்கள் ஆவர்த்தி கொடுக்குறாருன்னா 4 பேருக்கு 10,000 முடிஞ்சு போச்சு, ஒரே நாளில் முடிச்சா. 2500 ஒரு நாளைக்கு முடிக்க முடியாது. 1000 மந்திரங்கள் ஒரு நாளைக்கு. அதுபோல் 3 நாள் பண்ணோம்னா 3000, 4 3 12,000. பரவாயில்ல, அதிகமாக போனால் பரவாயில்ல, குறைச்சக்கூடாது. அப்போ 10,000 அவர் பண்ணிட்டாங்க, ஆவர்த்தி தசமம் யாகம் பண்ணிட்டார். அந்த 10,000த்தில் ஒரு பாகம் தர்ப்பணம், 1000 மந்திரங்களை தர்ப்பணம் பண்ணணும். அப்போ அந்த 4 வாத்தியாருங்களை அந்த உபாசகர்களை உட்கார வச்சு அவர் 1000 மந்திரங்கள் தர்ப்பணம், ஒரு ஆள் 250 பண்ணால் முடிஞ்சு போச்சு. அதில் 10ல் ஒரு பாகம் ஸ்மார்ஜனம் 25, 250ல் 25 ஸ்மார்ஜனம். அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம புரோச்சனம் பண்ணி நம்ம ஆற்றுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலே தெளித்து வந்திருக்கிற வித்யா உபாசகர்களுக்கெல்லாம் அதை தீர்த்தமாக புரோச்சனம் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் அருந்தவும் கொடுத்தோம்டான்னா பூர்வ ஜென்ம பாபமும் போவும், இக ஜென்ம பாபமும் போவோம். இக ஜென்மனா இந்த பிறவியில் நாம் செய்த பாவம், இந்த ஜென்ம பாவத்தையும் அம்பாள் திருத்துவா.
ஏண்டான்னா அவளுடைய பாதத்தூளி அவ்வளோ மகிமை பெற்றது. சர்வதீர்த்தமயி அம்பாளுக்கு ஒரு நாமம், சர்வதீர்த்தமயி. லோகத்தில் எதெல்லாம் தீர்த்தமாக இருக்குதோ அந்தர்வாகினியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி நதியை கூட சேர்த்து சொல்லக்கூடியது சர்வதீர்த்தமயி. சர்வ மந்திரமயி, எது எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரம் கூட. அந்த பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா விட்டலாச்சாரம் தான் டா டி டூன்னு இது என்னென்னமோ சொல்லுவார். நம்ம சின்ன வயசில் அது ஒன்றுமே புரியாது. ஆனால் இங்கே வரும்போது என்னடான்னா அம்பாளினுடைய 6 ஆதாரங்களுக்கு டாகினி, காகினி, ராகினி, லாகினி, சாகினி, ஹாகினி, இத்தனை தேவதைகள் மூலாதாரம் புஜாரூடா அப்படின்னு வரும்போது நான் டாகினி பரிசேவித்தா. அப்படி அந்த உக்ர தேவதைகளை ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் வைத்திருக்கிறார் அம்பாள். அப்போ ஒவ்வொரு அந்த முதல் எடுத்தோம்னா மூலாதாரத்திலிருந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆஞ்சா. நல்லா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். எல்லாரும் சொல்கிறாங்க குண்டலி எழுந்துருச்சு சாமி, குண்டலி வந்துருச்சு, மகா குண்டலினி பரிசேவித்தா. அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அப்போ குண்டலியை பற்றி சொல்லும் போது சகசிரநாமம் மகா குண்டலின்னு அம்பாளை சொல்லுது. மகான்னா மிகப்பெரியன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், மகான்னா 9ன்னு எடுத்துக்கலாம். ரெண்டு விதமான அர்த்தம் மகான்றதுக்கு. ஆகையினால மிக மிக சிறப்பு மிக்கது, அல்லது 9 வகையான குணங்களை கொண்டது மகா. அப்போது மகா குண்டலினே சொல்லுது. அப்போ அந்த குண்டலி எப்படி எழும்போம் அப்படின்னு பார்க்கும் போதுன்னா அவை கிட்ட போனோம். மூலாதாரத்தின் மூன்றெழுகனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அது வந்து ஒரு யோக நூல். சீதக்கிழமை செந்தாபுரம் அப்படின்றது வந்து ஒரு யோக நூல். அதை வந்து நம்ம பாராயண நூலாக வச்சு படிச்சுட்டு இருக்கோம். நான் யாரையும் தவறு சொல்ல விரும்பலை. அவரவர்களுக்கு ஒரு நல்ல குருநாதர் வரும்போது அந்த ரகசியத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நான் அடிக்கடி நான் சொல்கிறது இதுதாங்க. நல்ல குருநாதர் வரைக்கும் வர வரைக்கும் நாம் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோமோ, அப்போ அர்த்தம் இல்லாமல் படிச்சுட்டு இருக்கோம். நல்ல குருநாதர் கிடைத்த பிறகு நாம் படித்த புத்தகங்கள் எல்லாம், அந்த வரிகள் எல்லாம், அந்த ரகசியங்கள்லாம் வேற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூலாதாரத்தின் மூன்றெழுக்கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அவை சொல்கிறா. அப்போ மூலாதாரத்தில் மூன்றெழு கனல், அந்த கனலுக்கு யார் நெருப்பு வச்சது? மூலாதாரத்தில் ஒரு நெருப்பு எரியுதுன்னு சொல்கிறா அம்மா. அப்போ அந்த நெருப்பு யாரால் ஏற்படுத்தப்பட்டது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாரால ஏற்படுத்தப்பட்டது? அப்போ அது தெரியணும். அப்போது இதுக்கு ஒருன்னா அங்கே பட்டினத்தாரணம் முன்னையிட்டத்தி முப்புறத்திலே, பின்னையிட்டத்தை தென்னிலங்கிலே, அன்னையிட்டத்தை அடைவயிற்றிலே, யானுமிட்டத்தி மூழ்க மூழ்கவே. தன்னுடைய அம்மாவை பற்றி கடைசி காலத்தில் சொல்றாரு, அந்த நெருப்பு யாரால் உருவாக்கப்பட்டது மூலாதாரத்தில் என்றால் அன்னையிட்டத்தி அடி வயிற்றிலே, உன்னுடைய அம்மா கொடுத்து. அதனால்தான் லலிதா சஹஸ்ரநாமம் தொடங்கும் போதே மாதான் தொடங்குது. கம்பேரிசன் கொண்டு வந்து பாருங்க. அன்னையிடத்தே அடி வயிற்றிலே, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் சேர்ந்து கொடுத்த தீ என் உடம்புல அடி வயிற்றிலே என்றார், மேல் வயிற்றிலேன்னு சொல்ல. அப்போ அடி வயிற்றிலேன்னும் போது மூலாதாரத்துக்கு அவர் கொண்டு போயிடார். மூலாதாரத்திலே சொல்றதுக்கு பதிலாக அடி வயிற்றிலேன்னு சொன்னார்.
அப்போ அந்த நெருப்பு கூடி போச்சா இறங்கிச்சான உடனே டாக்டர்கிட்ட போனோடனே மருத்துவம் விஞ்ஞானம் பார்த்த உடனே ஐயோ நான் இவ்வளோ சூடு போகிறது, உங்கள் அனல் பறக்குதே, அதே அந்த அனல் குறைஞ்சி போச்சா என்னங்க ஜில்லிட்டு போச்சு, ஆமாவுக்கு வந்து ஒரு ஜலகண்டம் வந்துடும் போல இருக்குது. இப்படி அந்த நெருப்பு ஏறவும் கூடாது இறங்கவும் கூடாது. அப்போ அது ஒரு ஸ்டேடஸாக இருக்கணுன்றதை விஞ்ஞானம் நிர்ணயிச்சிருக்குது. ஆனால் ஞானிகளுக்கு அது இல்லை. நெருப்பாகவே தெய்வத்தை வைத்து கொண்டிருந்தார்கள், நெருப்பாகவே வாழ்ந்து காட்டினார்கள். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் வந்து குங்குமானந்தநாதர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பாஸ்கராய பெருமானுடைய காலத்தில் இருந்தார். ஸ்ரீவித்யாவனுடைய தந்தை, ஸ்ரீவித்யாவனுடைய தாத்தா, ஸ்ரீவித்யாவனுடைய ஆதார சக்தி அப்படின்னு பார்த்தா ஸ்ரீ பாஸ்கரராய பெருமான். இந்த ஸ்ரீ பாஸ்கரராய பெருமான் இரண்டு கண்ணும் இல்லாதவர். நல்லா நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு கண்ணுமே கிடையாது அவருக்கு. அவருடைய ரெண்டாவது மாமனார் விடுவது கும்பகோணம். அவர் குஜராத்தில் இருந்தார்ன்றது ஒரு வரலாறு. அதுக்கு பிறகு இங்கே வராரு, ஏதோ அது வரலாறு ஒன்று நாளைக்கு பார்ப்போம். அப்போ பாஸ்கராய பெருமான் காசிக்கு போகும்போது அங்கே இருக்கிற உலகத்திலேயே மிகச்சிறந்த பண்டிதர்கள் காசி பண்டிதர்கள் தான் உலகத்திலேயே. அவர்களை விட சிறந்தவர்கள் காஷ்மீர் பண்டிதர்கள். ஏண்டானா மந்திர ரகசியங்கள் யாரும் தெரிஞ்சுக்கோ. ஜுவாலாமுகி பீடம் அங்கே தான் இருக்குது. அப்படிப்பட்ட பீடத்தெல்லாம் பூஜை பண்ணக்கூடியவர்கள் அவர்கள் தான். ஆகையினாலே காஷ்மீர பண்டிதர்கள் பாஸ்கர் ராய பெருமான் சொல்றாரு, நீ என்னமோ லலிதா சஹஸ்ரநாமத்தை அவ்வளோ ரகசியம் சொல்லுவேன், அவ்வளோ என்ன உனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கிண்டலாக கேட்குறாங்க. கிண்டலாக கேட்ட உடனே அவருக்கு இரண்டு கண்ணும் தெரியாது, ஐயா நான் எதுவும் பேச விரும்பலன்னு போயிட்டாங்கம்மா, உட்காந்துட்டாரு. இந்த பண்டிதர்கள் அந்த பக்கம் போனாலும் எல்லாருமே காலம் அடைக்குவான், இவர் மட்டும் காலம் அடைக்காமல் அப்படியே நேராக உட்கார்ந்தாருன்னு ஒரு வரலாறு. அப்போ இந்த பண்டிதர்கள்லாம் கேட்குறான், நீ ஏன் காலம் அடைக்காமல் உட்காந்துருக்க அப்படின்னு கேட்ட உடனே, தவறாக நினைக்காதீங்க, உங்கள் கையில் இருக்கிற தண்டத்தை எடுத்து அப்படி வைங்கோ அப்படின்னு சொன்னாராம். அந்த பண்டிதர்கள் அந்த தண்டத்தை அங்கே வச்ச உடனே பாஸ்கர பெருமான் கீழே இறங்கி கையெடுத்து வணங்கின உடனே அந்த தண்டம் எரிந்ததாக வரலாறு. இப்போ அவர் சொன்னார், நான் உங்களை வணங்கியிருந்தால் நீங்கள் எரிந்திருப்பீர்கள், அதற்காக தான் நான் உங்களை வணங்கலை. ஏனென்றால் அம்பாளினுடைய பாதத்துளி என் தலைமையிலே இருக்குது, குரு பாதுகையாக என் தலைமையிலே இருக்குது, அவரோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை சாதாரண மனிதனாக இருக்கிற அம்பாள் கூடவே இருக்கின்றான். அப்படியா? அப்போ லலிதா சஹஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய ரகசியத்தை நீங்கள் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு நான் பேச நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதிக்க ஆரம்பிக்கணும். இவர் சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு. அவன் வெளிக்கு போக முடியல, மலை ஜலம் கழிக்க முடியல, சந்தி பண்ண முடியல, இல்லை அம்பாளுக்கு பூஜை பண்ண முடியல, சாப்பிட முடியல, ஏதோ காரியங்கள் எல்லாரும் நெளிகிறாங்க. அப்படியே நெளிஞ்சிட்டு இருக்காங்க. ஒருத்தன் மாற்றி ஒருத்தன் இருக்கிறான், அவர் சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா குங்குமானந்தநாதர் அங்கே போனார். குங்குமானந்தநாதர் என்ன இப்போ என்ன லட்சுமிதரர் ஒரு இயற்பெயர். குங்குமானந்தர்னா அவர் மலரை எடுத்து அர்ச்சனை பண்ணால், லலிதா சஹஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணால் அதில் மலரோடு சேர்ந்து குங்குமம் கொட்டுமா. குங்குமத்தை தொட மாட்டார், மலர் எடுத்து போட்டாலும் குங்குமம் மாறும். ஆகையினால அவருக்கு தீட்சாநாமம் குங்குமானந்தநாதர்.
இதெல்லாம் நம்ம கேட்கணும். sri Vidya ஸ்ரீவித்யான்னு சொன்னால் மட்டும் போதாது, இதெல்லாம் இப்படி இருக்கு. அப்போது பகவான் அம்பாள் பார்த்தாலாம் சரி, குங்குமானந்தநாதர் அங்கே வந்தார். பார்த்த உடனே அந்த பண்டிதனை பார்த்து கேட்டார், என்னையா நீங்கள் இதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா, இல்லை அவர் லலிதா சஹஸ்ரநாமத்தை கேட்டோம், அவர் சொல்லிகிட்டே இருக்கிறாரு, எங்களால் வெளியே போக முடியல. அவர் எங்கே சொல்லிட்டு இருக்கார்? அவர் சொல்லலையே அப்படின்னாரு. என்ன சொல்கிறீங்க, அதை ஓசை கேட்குது என்னாரா? இவர் கையில் இருக்கிற ஜம்மம் பண்ண அந்த கமண்டல தீர்த்தத்தை எடுத்து அந்த பண்டிதர்களை தெளித்து நல்லா உத்து பாருங்க பாஸ்கரா. என்ன பாஸ்கரா என்னுடைய வலது தோளில் ராஜமாதங்கி அமர்ந்து கொண்டு லலிதா சகஸ்ரநாமத்தை ரகசியத்தை சொன்னால் என்று sri Vidya ரகசியம் சொல்லுது. தன்னுடைய அடியாருக்காக மாதங்கி போய் உட்கார்ந்தா. மாதங்கி தாங்க மீனாட்சி. வசிய தேவதை, வாக் தேவதை. வாக்குகளை நீங்கள் சரியாக நீங்க சொல்ற வாக்கு பலிக்கணும்டான்னா மாதங்கியினுடைய அருள் தேவை. மாதங்கியை வசியம் செய்து விட்டால் உலகத்தை ஜெயிச்சிடலாம். ஏண்டானா அவள் பேரே ராஜமாதங்கி. எல்லாருக்கும் வேற பேர் ராஜான்னு முன்னாடி வராது. இவ பேர் எடுத்தவொடனே ராஜமாதங்கி. ராஜஷாமலா, ராஜஷாமலான்றதும் ராஜா என்ற பட்டத்தை போட்டு பின்னாடி இருக்கக்கூடிய. இப்போ கூட ஆத்தெல்லாம் நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன மதுரை ராஜ்யமா சிதம்பரம் ராஜ்யமான்னுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? மதுரை ராஜ்யம்னா மீனாட்சி ராஜ்யம். நான் அரசியலுக்கு போகல, பெண்கள்லாம் சிறப்பாக இந்த தமிழகத்தை ஆண்டாங்க. அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஏனென்றால் பேரில் வந்து லலிதான்னு இருந்தது. ஆகையினாலே மீனாட்சி ராஜ்யம் ஏற்கனவே சரித்திர காலத்திலேயே மீனாட்சி ராஜ்யம் இருந்தது. புருஷ ராஜ்யமும் இருந்தது சிதம்பரத்தில். நடராஜ பெருமான் தான் அங்கே முக்கியத்துவம், சிவபெருமான் இல்லை, நடராஜ பெருமான். இங்கே வந்து மீனாட்சி தேவி, மீனாட்சி தேவி தான் முக்கியம். அப்போ தான் மீனாட்சி யாரு? ராஜசாமலா. ராஜசாமலா தான் ராஜமாதங்கி, சங்கீத யோகினி, வீணாகான பிரியை, இப்படியெல்லாம் அவளுடைய ஸ்தோத்திரங்கள் சொல்லுது. ஆகினால் சங்கீதத்துக்கு மயங்கக்கூடியவள் ராஜமாதங்கி. கையில் வீணை இல்லாமல் இருக்க மாட்டார், ரெண்டு கிளி இல்லாமல் இருக்க மாட்டார். நம்முடைய ஆலயத்திலே ராஜமாதங்கிக்கு என்று தனி சந்நிதம் உண்டு. நல்லா புரிஞ்சுங்கோ, தமிழகத்திலேயே ஒரே இடத்தில் முப்பெரும் தேவியை பார்க்க வேண்டும் என்றால் அது திருப்பாச்சூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீலலிதாம்பிகா ஆலயம்தான். அதனால்தான் என்னுடைய அன்பிற்குரிய தாராதேவி அவர்கள் அடிக்கடி இங்கே வந்து அம்பாளுடைய பெருமை சொல்லுங்க, அம்பாள் பெருமை சொல்லுங்க. இன்னைக்கு கூட கேட்டேன், ஏமா இவ்வளோ மழை பெய்த ஏமா வந்தேன்னு. இல்லை, அம்பாளை பற்றி பேசணும், அதுக்காக வந்துட்டேன் நாங்கள். அதுக்காக தான் நம்ம கூட உட்காந்துட்டோம், சரி பரவாயில்ல அப்படின்னு. ஏனென்றால் தமிழகத்திலே லலிதாவோடு இருக்கக்கூடிய ரெண்டு தெய்விகள், ஒன்று லலிதாவுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய மாதங்கி, தண்டினியாக இருக்கக்கூடிய வாராகி. இந்த ரெண்டு பேரும் எதிர்க்க வைத்து மந்திரியாக இருக்கணும். அந்த ஆகினாலும் இந்த ஆலயத்தில் வரும்போதே சொல்லுவோம், நீங்கள் கணபதி வணங்க, முருகனை வணங்கு, எம்பெருமானை வணங்கு, மாதங்கி கிட்ட அனுமதி வாங்கிக்கோ, அவள் தான் மந்திரி, உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கடிதம் கொடுக்கணும். அந்த கடிதம் வாங்கின பிறகு நீங்கள் அடுத்தது தண்டினி கிட்ட போயிட்டு அவள் செக்கப் பண்ணுவா, கரெக்டு இவன் உள்ளே போகலான்வா வாராகி, ஆக உள்ளே போகலாம். ஆக வாக்தேவதையாக இருக்கக்கூடியவள் மகாமாதங்கீஸ்வரி. வாக்தேவதனுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய ராஜசியாமலா. தசமகா வித்யான்னு ஒரு வித்யா உண்டு. இதுதான் ஸ்ரீவித்யாவிலே முடிவுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அந்த தசமகா வித்யாவிலே ராஜமாதங்கிக்கு ஒரு தனி இடம் உண்டு. அந்த ராஜமாதங்கினுடைய நாமம் அந்த இடத்துல தாராதேவி. இந்த தாராதேவின்னு இப்போ இவங்க பேர் எதிர்க்க உட்காந்துருக்கான். அந்த அம்மாவுக்கே தாராதேவினா என்ன தெரியுமா? தெரியல. தாரானா நட்சத்திரம்னு ஒரு பேர் உண்டு, அது இல்லைங்க. மந்திர ரகசியங்களை மிகப்பெரிய தேவதை தாராதேவி. ராஜமாதங்கினுடைய அடுத்த அம்சம், மூல அம்சம் தாராதேவி. தசமகா வித்யாவிலே 7வது இடத்திலே இருக்கக்கூடிய தாராதேவி. 8வது இடத்திலே இருக்கக்கூடிய பகலாமுகி என்கின்ற வாராகி என்கின்ற பகலாமுகி. ஸ்ரீவித்யாவில் வந்தால் மட்டும்தான் இதை பெற முடியுங்க. நிரகங்காரா நிர்பேதா, நிர்பேதம் ஸ்ரீவித்யாவில் மட்டும்தான், பேதமே கிடையாது. அம்பாள் என் தனக்கு கிட்ட வந்தவங்க எல்லா குழந்தையும் என் குழந்தைன்னுவா. ஏனென்றால் இந்த புவனங்களை, புவனம் வேறு ஜெகம் வேறு. 14 லோகங்களை ஒன்றாக அடைக்கிறது ஜெகம், 14 ஜெகங்களை ஒன்றாக அடைக்கிறது புவனம். எல்லாரும் ஜெகத்குருன்னு போட்டுக்கிறான், எங்கே போய் சொல்றது? அப்போ ஜெகத்குருனா 14 லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரகசியங்களும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ ஜெகத்குருன்றதுக்கே ஒரு ஐதீகம் வேணும், 4 வேதத்தையாவது தெரிஞ்சுக்கணும், 108 உபநிஷத்தில் பல உபநிஷத்தாவது சொல்லணும், பல சூக்தங்களையாவது தெரிஞ்சு வச்சுக்கணும், பிரயோகத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும், யாக தீட்சை எடுத்துருக்கணும், எவ்வளோ இருக்குங்க. அப்போ எல்லாரும் வேஷம் போடுறானத்துல நான் வேஷம் போடாத நாங்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. எங்களோட குருநாதர் சொல்லிடுவார், நீ யாருக்கிட்டையும் சண்டை போடாத, யாருக்கிட்டையும் வாதம் பண்ணாத, உனக்கு ரகசியம் தெரிஞ்சுக்கிறதுனால நீ பெரிய ஆள் தான், ஆனால் அது வெளியே சொல்லிக்காத. இந்த அம்மையா தாராதேவி வந்து நீங்கள் வெளியே சொல்லணும்னு வற்புறுத்தினால இதெல்லாம் சொல்லிட்டு இவ்வளோ காலம் நான் சொல்கிறதே கிடையாது. ஆலயத்துக்கு வந்தால் சொல்லுவேன் நீங்கள் செய்கிறது இப்படி அப்படின்னு. ஆகையினால தாராதேவி, இந்த தாராதேவி தான், இந்த ராஜமாதங்கி தேவி தான், இந்த ராஜசியாமலா தான் பாஸ்கராய பெருமானுடைய தோளிலே இருந்து லலிதா சகஸ்ரநாமத்துடைய ரகசியத்தை சொன்னார். சொன்ன உடனே பார்த்த உடனே இவங்களாம் பார்த்தாங்க, பண்டிதர்கள் பார்த்தாங்க, சாட்சாத் அப்படியே காலில் விழுந்தாலும் சரண்டர். அவருடைய மந்திரம் எந்திரம் தந்திரம் பிரயோகம் எல்லாமே போயிடுச்சு. காலைல விழுறான், கையெடுத்து கும்பிட்றான், ஐயா நீங்க அம்பாளினுடைய அம்சம், என்ன மன்னிச்சிருக்கோ, நான் இனிமேல் இதெல்லாம் பண்ண மாட்டேன். எங்க விளையாட்டுக்களை தாராதேவி செய்த விளையாட்டுக்கள் பல விளையாட்டுகள் உண்டு, அதில் ஒரு விளையாட்டு இது. இன்னொன்று சொல்லலாம், அதே காசியில் வந்து பாட்சாண்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கும்போது குமரகுருநாதர் இங்கிருந்து போறார். குமரகுருபரர் அங்கே போவது முதல் நாளே அவன் சொல்லிடுறான், அந்த இஸ்லாமிய மன்னன் சொல்லிடுறான், நாளைக்கு அந்த சன்னியாசி உள்ளே வருகின்ற போது ஒரே ஒருத்தன் கூட சேரை விட்டு எழுந்தக்கூடாது. கரெக்டாக 40 சேர்னா 40 சேர் தான் இருக்கணும், ஆசனம் 40 ஆசனம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அவர் வந்தால் நிற்கணும், உட்காந்து பேசக்கூடாது, ஏன் எதிர்க்கும் அவன் காஃபீர் அப்படின்னு சொல்கிறாரு. அதுங்க இருந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டான். அதில் சனாதனத்தைன்னு சொல்கிறாங்களே, அந்த சனாதனத்தை சார்ந்த பிராமணன் ஒருத்தன் இருந்தான்.
அவன் அவனுக்கு அந்த மொழிபெயர்க்கக்கூடியவனாக இருந்தான். பாஷா பாஷான்னு சொல்கிறாங்க. அவன் என்ன செய்கிறான், அன்றைக்கி ராத்திரியோட ராத்திரியாக போயிட்டு குமரகுரு சொல்கிறான், ஐயா நாளைக்கு அங்கே வராதிங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கேட்டபோது உங்களுக்கு ஆசனம் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் நின்றுட்டு பேசணுன்ட்டு உத்தரவு போட்டிருக்கான் அப்படின்னு. நீ அதை பற்றி கவலைப்படாத, ரொம்ப சந்தோஷம், நீ போ, அதான் சனாதனம், அதுதான் காப்பாத்துச்சு. இவர் போனார். மறுநாள் காலையில் போனார். பாஷானுடைய அரண்மனை வாசலில் போய் நிற்கிறான். அவன் வெளியே நின்று, ஐயா நீங்கள் போங்கன்றான். கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்றாரு. மாதங்கி என்கின்ற சரஸ்வதி தேவி கூப்பிட்றாரு. அம்மா உள்ளே போனால் எனக்கு ஆசனம் இல்லையா, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டான். அப்போ மாதங்கி சொன்னாலா, நீ என் குழந்தை, உனக்கு ஆசனம் இல்லாத என்ன ஆகுது, உலகமே உனக்கு ஆசனம்டா, நானே உனக்கு ஆசனமாக வரேன்றான். அம்பாள் சொல்கிறேன், நானே உனக்கு ஆசனமாக வந்து அங்கே உட்காடுறேன், நீ ஏன் ஆசனத்து மேலே உட்காந்துக்கோ, என் மேலே உட்காந்துக்கோ சொல்கிறான். லோகத்தினுடைய தாய் நீ, எனக்கு வாக்கு சக்தியை கொடுத்தவள், எனக்கு வாக்கிலே வல்லமை கொடுத்தவள், நான் சொன்னதெல்லாம் உண்மை என்று நிரூபித்தவள் நீ, உன் மேலே நான் உட்காரலாமா? என்ன தாய் எப்படி பேசுகிறேன்? இதுதாங்க ராஜமாதங்கினுடைய பெருமை, இதுதான் தாராதேவியினுடைய பெருமை. குமரகுருபரர் அழகாரு, ஐயா அந்த எண்ணம் மட்டும் எனக்கு வேணவே வேணாம், வேற ஏதாவது சொல்லு. சரி, நான் புலியாக மாறுகிறேன், வேங்கை புலியாக மாறுகிறேன். புலிக்கும் வேங்கை புலிக்கும் வித்தியாசம் தெரியுமா? வேங்கை புலி 16 அடி நீளம் இருக்கும். நான் வேங்கை புலியாக மாறுகிறேன். 4 வேதங்களும் 4 குட்டியாக வரும். நீ என் மேலே உட்காந்துன்னு வா, நானாக இருந்தால் உட்காந்துக்குவேன். சரிடாப்பா அம்பாலே சொல்லிட்டேன். உலகம் ஒரு ஆசை, எல்லாரும் வந்து நம்ம இப்படி போகலான்னு. ஏன்னா பஞ்சபூத பாவிகள் நாமும் பஞ்சபூதத்திலே வாழ்த்தினாலும் இந்த ஆசைலாம் நமக்கு வரும். ஆனால் குமரகுரு சொன்னார், இல்லை நான் உன் வாழை பிடிச்சின்னு வரேன். பக்தி எங்கே நிற்குதுன்னா அந்த இடத்துல தான், எங்கேயுமே இல்லை, அந்த இடத்துல தான் பக்தி நிற்குது. தனக்கு வாய்ப்புகள் வருகின்ற போது கூட அதில் இருக்கக்கூடிய மகத்துவத்தை புரிந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன் அடிபணிந்து போகிறது தாங்க பக்தி.